1300 ஆண்டுகளுக்கு முந்தைய உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். பண்டைய பேரரசுகள், முடிவில்லா பாலைவனங்கள் மற்றும் உயர்ந்த மலைகள் நிறைந்த உலகம். இந்த உலகில் ஒரு மனிதன் ஆயிரக்கணக்கான மைல்களைக் கடந்து, ஆபத்துகள் மற்றும் கஷ்டங்களைக் கடந்து ஒரு விஷயத்தை தேடுவதற்காக ஒரு பயணத்தை தொடங்கினான். அது உண்மை. அறிவுக்காக ஒருவர் ஏன் உயிரை பணயம் வைக்க வேண்டும்? யுவான்சுவாங் தனது பயணத்தில் என்ன கண்டுபிடித்தார்? அவரது கண்டுபிடிப்புகள் வரலாற்றில் இரண்டு பெரிய நாகரிகங்களான இந்தியா மற்றும் சீனாவை எவ்வாறு வடிவமைத்தன? இளம் துறவியின் அழைப்பு. கிபி 602. ஹெனான் புரோவின்ஸ், சீனா. சீனாவின் டாங் வம்சத்தின் பொற்காலத்தில் 602 CE இல் யுவான்சுவாங் பிறந்தார். அவரது ஆரம்பகால வாழ்க்கை பௌத்த போதனைகளால் வடிவமைக்கப்பட்டது. மேலும் 13 வயதில் அவர் ஒரு மடத்தில் நுழைந்தார். வேதங்களில் தேர்ச்சி பெற தன்னை அர்ப்பணித்தார். ஆனால் ஏதோ அவரை தொந்தரவு செய்தது. சீனாவில் அவர் படித்த பௌத்த நூல்கள் முழுமையடையாதவையாகவும் முரண்பாடாகவும் இருந்தன. அவர் எவ்வளவு அதிகமாக படித்தாரோ அவ்வளவு அதிகமாக அவர் புத்த மதத்தை உண்மையாக புரிந்து கொள்ள அவர் மூலத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை உணர்ந்தார். அது புத்தர் நடமாடிய பூமி, இந்தியா. யுவான்சுவாங் ஒரு தீவிர ஆர்வத்தாலும் உண்மையான புத்த போதனைகளை வெளிக்கொணர வேண்டும் என்ற உறுதியாலும் உந்தப்பட்டவர். அவருடைய பயணம் வெறும் நம்பிக்கை சார்ந்தது அல்ல, அது உண்மைக்கான தேடலாக இருந்தது. தெரியாத வழியாக பயணம். கிபி 629. தடை செய்யப்பட்ட பயணம். 629 CE Yuwansuang ஏகாதிபத்திய கட்டளைகளுக்கு எதிராக சீனாவை விட்டு வெளியேறினார். 17 ஆண்டுகள் நீடித்த ஒரு பயணத்தை தொடங்கினார். அவரது பாதை உலகின் மிக கடுமையான நிலப்பரப்புகளில் சிலவற்றின் ஊடாக அமைந்திருந்தது. அவை எரியும் கோபி பாலைவனம், பாமிர் மலைகளின் கடுமையான உயரங்கள் மற்றும் மத்திய ஆசியாவின் கணிக்க முடியாத சமவெளிகள். அரசாங்கத்தின் ஆதரவின்றி அவர் தனியாக ஆபத்துக்களை எதிர்கொண்டார். மணல் புயல்கள், உறைபனி இரவுகள் மற்றும் வர்த்தக பாதைகளில் பதுங்கியிருந்த கொள்ளையர்கள். ஆயினும் யுவான்சுவாங் தனது நம்பிக்கையால் வழிநடத்தப்பட்டு அறிவுக்கான தாகத்தால் உந்தப்பட்டவர். அவரை பொறுத்தவரை ஒவ்வொரு கஷ்டமும் அறிவொளியை நோக்கிய பாதையின் ஒரு பகுதியாகும். புத்தரின் போதனைகளை புரிந்து கொள்வதற்கு ஒரு படி நெருக்கமாக இருந்தது.
இந்தியாவிற்கு வருகை மற்றும் மன்னர்களுடன் சந்திப்புகள். கிபி 630 முதல் 638 வரை இந்தியாவின் பெரிய மன்னர்களை சந்தித்தல். பல மாத பயணத்திற்குப் பிறகு யுவான்சுவாங் இந்தியாவை அடைந்தார். பல்வேறு நம்பிக்கைகள் மற்றும் கலாச்சாரங்களைக் கொண்ட ஒரு நிலம். இங்கே அவர் இந்தியாவின் தலைசிறந்த மன்னர்கள் சிலரை சந்தித்தார். ஒவ்வொருவரும் எதிர்பாராத விதத்தில் அவரது பயணத்தை வடிவமைத்தார்கள். சிந்து பகுதியில் யுவான்சுவாங்கை முதலில் வரவேற்ற மன்னன் குமார. குமாராவின் அரசவை பௌத்த மரபுகளில் ஆழமாக வேரூன்றியிருந்தது. மேலும் ராஜா யுவான்சுவாங்கிற்கு அவரது இந்திய பயணத்திற்கு தேவையான பாதுகாப்பையும் செல்வத்தையும் வழங்கினார். உஜ்ஜயினியில் யுவான்சுவாங் இதுவரை பார்த்திராத மத நல்லிணக்கத்தைக் கண்டார். இங்கு பிரபாகர மன்னரின் வழிகாட்டுதலின் கீழ் இந்து, பௌத்தம், சமண சமயங்கள் அமைதியுடன் வாழ்ந்தன. ஆனால் யுவான்சுவாங்கின் மிக முக்கியமான சந்திப்பு கன்ஃபி அரசர் ஹர்ஷாவுடன் இருந்தது. பௌத்த பக்தரான ஹர்ஷா ஆயிரக்கணக்கான துறவிகள் மற்றும் அறிஞர்களை தத்துவம் மற்றும் மதம் பற்றி விவாதிக்க அழைப்பு விடுத்து ஒரு மாபெரும் கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். பௌத்த வரலாற்றில் மிக பெரும் நிகழ்வுகளில் ஒன்றை கண்டு கொண்டிருப்பதை புரிந்து கொண்டு யுவான்சுவாங் ஒவ்வொரு விவரத்தையும் பதிவு செய்தார். நாளந்தா பல்கலைக்கழகம், பௌத்த கற்றலின் இதயம். கிபி 637 முதல் 641 வரை நாளந்தா பல்கலைக்கழகம், இந்தியா. யுவான்சுவாங்கின் பயணம் பண்டைய இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் மேம்பட்ட கற்றல் மையமான நாளந்தா பல்கலைக்கழகத்தில் அதன் உச்சத்தை எட்டியது. 10,000 மாணவர்கள் மற்றும் 2000 ஆசிரியர்களுடன் நாலந்தா தத்துவம், மருத்துவம், தர்க்கம் மற்றும் பௌத்த ஆய்வுகளின் மையமாக இருந்தது. அறிவு மற்றும் கற்றலின் பிரகாசிக்கும் ஆதாரமான நாளந்தாவின் மகத்தான அளவை புரிந்து கொள்ள ஒரு விரைவான பார்வை. வெளிநாட்டு படையெடுப்பாளர்கள் நம்முடைய நிலத்தை ஆக்கிரமித்து இந்த பெரிய பல்கலைக்கழகத்தை அழித்தபோது அவர்கள் கட்டிடங்களை மட்டும் இடிக்கவில்லை, அவர்கள் ஒவ்வொரு கையெழுத்து பிரதியையும் பல நூற்றாண்டுகளாக ஞானத்தை வைத்திருந்த ஒவ்வொரு சுருளையும் சேகரித்து அவற்றை எரித்தனர். அந்த நெருப்பு 7 நாட்கள், 7 வேதனையான நாட்கள் அதன் பாதையில் உள்ள அனைத்தையும் எரித்தது. கற்பனை செய்து பாருங்கள், பற்பல தலைமுறைகளாக சேகரிக்கப்பட்ட அறிவு சாம்பலாக்கப்பட்டது. நாம் அடைந்த கற்பனை செய்ய முடியாத இழப்பும் புரிந்து கொள்ள முடியாதவை.
நாளந்தாவின் அழிவைப் பற்றி கேள்விப்பட்டால் உங்களுக்கு ஆழ்ந்த வருத்தமும் இழப்பும் கோபமும் வருகிறதல்லவா? அது ஒரு பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, அது இந்தியாவின் அறிவுசார் மரபின் இதயம், நமது வளமான வரலாற்றின் சின்னம். இந்த கதை உங்களை பாதித்திருந்தால் லைக் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். 100 லைக்ஸ் அடைய நீங்கள் எங்களுக்கு உதவினால் நாலந்தாவின் நம்ப முடியாத பாரம்பரியத்தை பற்றிய சிறப்பு வீடியோவை நாங்கள் உருவாக்குவோம். எனவே மேலே செல்லுங்கள், இப்போதே லைக் பட்டனை அழுத்தவும். யுவான்சுவாங் பயணத்தை தொடர்வோம்.
யுவான்சுவாங் சிறந்த அறிஞர் ஷிலபத்ராவின் கீழ் பௌத்தத்தின் மிக ஆழமான போதனைகளை கற்றுக்கொண்டார். அவர் யோகாசாரம் மற்றும் மத்தியமகா போன்ற சிக்கலான தத்துவங்களை உள்வாங்கினார், மேலும் புத்த அறிவு எவ்வாறு வாழ்க்கையை மாற்றும் என்பதை நேரடியாக கண்டார். யுவான்சுவாங் இதுவரை பார்த்திராத எதையும் போல நாலந்தா இருந்தது. இது புத்த மதத்தின் மையமாக மட்டுமல்லாமல் அறிவியல், தத்துவம் மற்றும் மருத்துவம் செழித்தோங்கிய இடமாகவும் இருந்தது. யுவான்சுவாங்கின் நாளந்தா பற்றிய குறிப்புகள் இன்றும் நம்மிடம் இருக்கும் மிக சில விரிவான பதிவுகளில் ஒன்று. இந்தியாவை ஆவணப்படுத்துதல். கிபி 645. பெரிய பதிவுகளுடன் சீனாவுக்கு திரும்புகிறார். ஏறக்குறைய 17 ஆண்டுகளுக்குப் பிறகு யுவான்சுவாங் சீனாவுக்கு திரும்பினார். அவருடன் 600க்கும் மேற்பட்ட புத்த நூல்கள், புனித நினைவுச் சின்னங்கள் மற்றும் இந்திய சமுதாயத்தை பற்றிய விலைமதிப்பற்ற குறிப்புகளை கொண்டு வந்தார். அவரது பணி மேற்கு பிராந்தியங்களில் பெரும் டாங் பதிவுகள் என்று அறியப்படும். டாங் பேரரசர் யுவான்சுவாங்கை மீண்டும் மிகுந்த மரியாதையுடன் வரவேற்றார். அவர் கொண்டு வந்த கலாச்சார பொக்கிஷத்தை அங்கீகரித்தார். யுவான்சுவாங்கின் பதிவுகள் அவர் பார்வையிட்ட ராஜ்யங்கள், அவற்றின் அரசியல் அமைப்புகள் முதல் மத நடைமுறைகள் வரை விரிவான விளக்கங்களை அளித்தன. யுவான்சுவாங்கின் பதிவுகள் நம்ப முடியாத அளவிற்கு துல்லியமானவை. அவை இன்றும் வரலாற்றாசிரியர்கள் மற்றும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் பண்டைய நகரங்களை கண்டறியவும், கலாச்சார பரிமாற்றங்களை புரிந்து கொள்ளவும், பௌத்தத்தின் பரவலை படிக்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. யுவான்சுவாங்கின் மரபு மற்றும் நீடித்த தாக்கம். யுவான்சுவாங்கின் புத்த நூல்களின் மொழிபெயர்ப்புகள் சீனாவில் புதிய தளங்களை அமைத்து புத்த மதத்தை ஒரு முக்கிய ஆன்மீக சக்தியாக நிறுவியது. அவரது பணி எதிர்கால சந்ததியினருக்கு ஊக்கமளிக்கும், சீன ஆன்மீகத்தை வடிவமைக்கும் மற்றும் கலாச்சார புரிதலை கடக்க கதவுகளை திறக்கும். இன்றும் யுவான்சுவாங்கின் பயணம் அர்ப்பணிப்பின் அடையாளமாக உள்ளது. அறிவு மற்றும் உண்மைக்கான தேடல். புரிதலுக்கான தேடலானது மிகப்பெரிய தூரங்களை கூட இணைக்க முடியும் என்பதை அவரது பயணம் நமக்கு நினைவூட்டுகிறது.
You're just one click away from supporting the content you love. If you're enjoying the video, hit that like button and let us know. Don't forget to subscribe for more incredible stories, because we've got so much more in store for you. Share this video with your friends to join our journey. Together, we can make this channel grow and bring you even better videos. Your support means everything, so hit those buttons now.